அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Fiat Linea ரெண்டாயிரத்தி பதினாலு டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, air bag, A B S, alloy wheels, A C ஒர்க்கிங்கோட, FC live, insurance லைவ்ல இருக்கிற வண்டி. ஒரு டீசல் வண்டி. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ரெண்டு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிலேருந்து வராரு. நம்ம சப்ஸ்கிரைப் தான். கஸ்டமர் அண்ணன் டைரெக்டாக பேசி வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்து கொடுத்துக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஃபியட் லீனியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. அண்ணன் பார்த்தீங்கன்னா மேஸ்திரி வேலை தான் செய்கிறாரு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிறார் ரெண்டு வருஷமாக. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி அதேமாதிரி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க சொல்லி ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. திருநெல்வேலி கஸ்டமருக்கு DO பண்ணி கொடுத்துறோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனோட கமெண்ட் கேளுங்க.
நாங்கள் திருநெல்வேலிலேருந்து வர்றோம். பாலா கார்ஸ் வண்டி நல்லா தெளி எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. வண்டி பிடிச்சிருக்கு, வண்டி எடுத்துகிட்டு போகிறோம்.
எங்கேருந்து வரீங்கன்னா?
திருநெல்வேலி.
வண்டி திருப்தியாக இருக்குண்ணா?
திருப்தியாக இருக்குது.
இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நன்றி, வணக்கம்.